எ.ஐ கூட சேர்ந்து உங்கள் பிஸ்னஸ் ஆட்டோமேஷனுக்கு எப்படி GUI develop பண்ணுறது அப்படிங்கிறத இந்த பார்ட் 2 வீடியோவில் பார்ப்போம். நம்ம தொழில்மேட் ஆப் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆப் விண்டோஸில் ரன் ஆகும். இந்த ஆப்போட இன்ட்ரோடக்ஷன் வந்துட்டு இந்த பார்ட் 1 வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி kaninikamal சேனலில் அப்லோட் ஆகிருக்கு. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம VS கோடுக்கு போவோம். பார்ட் 1ல நம்ம வந்துட்டு VS கோடில் டேட்டா லோடிங் ஸ்கிரிப்டை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதில் இந்த டேட்டா CSV data customer .csvலேருந்து payments.csv வரைக்கும் எல்லா டேட்டாவும் லோட் பண்ணி நம்ம பேக் எண்ட் தயார் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் நம்ம ரிக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்னா, அந்த பேக் எண்டில் என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். போன வீடியோவில் நம்ம business_automation.db அப்படிங்கிற ஃபைல் கிரியேட் ஆச்சு. data loading.py ஸ்கிரிப்டை ரன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபைல் உள்ள என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நம்ம UI develop பண்ணுறோம். அந்த UI develop பண்ணுறதுக்காக நம்ம எ.ஐ கிட்ட இப்போ போகிறோம். எ.ஐ கிட்ட நான் இப்போ கேட்குற ரிக்குவயர்மெண்ட் வந்துட்டு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ரிக்குவயர்மெண்ட். என்னோட current scenario back end data already fill பண்ணியாச்சு என்னோட டேட்டா பேஸில். எனக்கு இப்போது ஃப்ரண்ட் எண்ட் வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இப்போதைக்கு bulk data loading not required, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். பல்க் டேட்டா லோட் பண்ண தேவையில்ல, பட் என்னோட ஃப்ரண்ட் எண்டில் நான் இண்டிவிஜுவலாக டேட்டா லோட் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே இன்ஃபார்ம் பண்ணுறேன். என்னோட யூஐ வந்துட்டு கரண்ட் டேட்டாவையும் காட்டணும், நியூ டேட்டா அப்டேட் பண்ணுறதுக்கும் எனக்கு யூஐ வேணும். யூஐ ஆர்கிடெக்சர் வந்துட்டு ஃபியூச்சரில் அப்கிரேட் பண்ணுறதுக்கும் ஓப்பனிங் இருக்கணும். பெஸ்ட் ப்ராக்டிசஸ் ஃபாலோ பண்ணு, அதுக்கப்புறம் GUI டிகேஇன்டரில் டெவலப் பண்ணு அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி ப்ராம்ப்ட் டெவலப் பண்ணி நான் கொடுத்துருக்குறேன். அதுக்கான அவுட்புட் இந்த SQLite backend use பண்ணி அது தெரிஞ்சிருச்சு இந்த டேட்டா பேஸில் டேட்டா இருக்குது அப்படின்ட்டு. எந்தெந்த டேபிளுக்கு அந்த டேப்ஸ் கிரியேட் பண்ணோம் அப்படிங்கிறதும் அதுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ரெக்கார்டை காட்டுறதுக்கும் ஃபார்ம் செக்ஷன் யூஸ் பண்ணி ரெக்கார்டை அப்டேட் பண்ணுறதுக்கும் UI create பண்ண போகுது அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ ஸ்க்ரால் டவுன் பண்ண அப்படின்னா எனக்கு ஸ்டார்டர் ஆர்கிடெக்சர் அப்படிங்கிற அந்த ஒரு பேரோட எனக்கு டிகேஇன்டர் GUI app எனக்கு கிடைக்குது. ஆப் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேட்டாபேஸ் மேனேஜர் அப்படிங்கிற கிளாஸ் கிரியேட் பண்ணி டேட்டாபேஸ் மேனேஜ் பண்ண ட்ரை பண்ணுது. அதுக்கப்புறம் பேஸ் டேப், இதுதான் வந்துட்டு பேஸ் கிளாஸ். இதை வச்சு தான் வந்துட்டு எல்லா ஃப்ரண்ட் எண்டும் கிரியேட் ஆகும்.
இதை அப்படியே நான் காப்பி பண்ணுறேன். இங்கே எனக்கு காப்பி ஆப்ஷன் இருக்குது, இதை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணி VS கோடில் ஆல்ரெடி நான் வந்துட்டு startergui.py அப்படிங்கிற ஃபைலில் இதை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை ஸ்கிரிப்டை ரன் பண்ண போகிறேன். தொழில்மேட் அப்படிங்கிற ஃபோல்டரில் ஆல்ரெடி இருக்குது. நான் VS code வந்துட்டு தொழில்மேட் அப்படிங்கிற ஃபோல்டரில் தான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது எப்படி எல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத பார்ட் 1ல நீங்கள் செக் பண்ணலாம். இப்போது நான் பைத்தான் ஸ்டார்டர் GUI அப்படின்ட்டு நான் எக்ஸிக்யூட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி GUI open ஆகும். நீங்கள் பார்க்கலாம், இங்கே customer, products, quotation, invoice, payment எல்லா டேபிளுக்கும் இங்கே UI இருக்குது. நீங்கள் இங்கே வந்துட்டு கஸ்டமர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். அவங்களோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் இங்கே வந்துட்டு டேபிளாக வந்துட்டு அப்டேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் ப்ராடக்ட்ஸ் பார்க்கலாம், எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்கே ஸ்டோர் ஆகிருக்கு. அதே மாதிரி இங்கே கீழே வந்துட்டு ஃபார்ம் மாதிரி வந்துட்டு இன்புட் டெக்ஸ்ட் பாக்ஸஸ் இருக்குது. இந்த ஃபார்மில் நீங்கள் டேட்டாவை என்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணலாம். இந்த டேபிளுக்குள்ள எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கு. ஸோ இதை நீங்கள் ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டேட்டா லோட் ஆகும். இப்போ நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆர்டர்ஸ் டேட்டா மிஸ் ஆகுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் டேட்டா மிஸ் ஆகுது. நம்ம ஆர்டர் டேட்டாவை முதல்ல உள்ளே எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு நம்ம அடுத்த கேள்வி நான் ஏஐ நான் கேட்டிருக்கேன். இங்கே ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு order data table has to be updated, help to provide the updated backend code, GUI code and comprehensive data அப்படின்னு மூணுமே நான் கேட்டிருக்கேன். இந்த மாதிரி நான் ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக கேட்டேன்னா நம்மளோட கோடு வந்துட்டு தனித்தனியாக அப்டேட் பண்ணக்கூடாது, ஃபுல் எனக்கு ஸ்கிரிப்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி நான் கேட்டிருக்கேன். ஏஐ வந்துட்டு எனக்கு ஃபுல் டேட்டா பேஸே கூட கொடுத்துருச்சு. அதை தவிர எனக்கு லோட் பண்ணி கூட நான் டேட்டாவை பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டு load_data.py அப்படிங்கிற ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கு, app_tkinter வந்து GUI app, இது ரெண்டுமே வந்து எனக்கு கொடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரெண்டு CSV file அடிஷ்னலாக கொடுத்துருக்கு. இங்கே 5 இருக்கிறது ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது நம்மளோட VS கோடில். இது ரெண்டும் புதுசு. இப்போ இது ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணியாச்சு. இந்த பேக்எண்ட் ஸ்கீமால வந்துட்டு என்ன அப்டேட் ஆயிருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கு. ஒன்று ஆர்டர்ஸ்க்கு, இன்னொன்று ஆர்டர் ஐட்டம்ஸ்க்கு. ஒவ்வொரு ஆர்டர்ஸ்லையும் மல்டிபிள் ஆர்டர் ஐட்டம் இருக்கலாம், அதனால இது ஆர்டர் ஐட்டம்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த இடத்துல டிகேஇன்டர் ஆப்பும் பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டான 3 கிளாஸஸ்ல வந்துட்டு இது கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுது.
அப்புறம் இந்த மாதிரி ஆப்பை எப்படி ரன் பண்ணுறது, இந்த காம்ப்ரிஹென்சிவ் டேட்டா எதுக்கெல்லாம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதும் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ நம்ம கோடுக்கு போவோம். இப்போ நான் புது GUI நான் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்னோட டேட்டா பேஸை, இந்த டேட்டா பேஸை நான் டெலீட் பண்ணணும். இந்த டேட்டா பேஸ் வந்து பழைய டேட்டாவோட இருக்குது, இதை நான் டெலீட் பண்ணணும். ஸோ இதை நான் ரைட் கிளிக் பண்ணி டெலீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் புது டேட்டாவை நான் லோட் பண்ணணும். ஸோ பைத்தான் லோட் டேட்டா, இந்த லோட் அண்டர் ஸ்கோர் டேட்டா அப்படிங்கிறது நான் இப்போ டவுன்லோட் பண்ண ஸ்கிரிப்ட். இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் orders.csvயும் இருக்குது, ஆர்டர் items.csvயும் இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி இந்த அப்டேட்டட் டேட்டா கூட வேலை செய்கிறதுக்கு GUI வந்து app_tkinter அப்படிங்கிற ஸ்கிரிப்டில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா டேட்டாபேஸ் அப்படிங்கிற கிளாஸ் செப்பரேட்டாக இருக்குது. ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா பேஸ் டேப், அதுக்கப்புறம் ஃபர்தராக ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா எப்படிலாம் வந்து அதை ரெக்கார்டை ஆட் பண்ணி மேனேஜ் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்துட்டு இதில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கலாம், இந்த ஆப்பில் ஆர்டர்ஸ் இருக்குது, ஆர்டர் ஐட்டம்ஸ் இருக்குது. இது நம்ம பார்க்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு எரர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நான் மெயினாக அதை செக் பண்ணுறேன், உங்களுக்கு காட்டவும் செய்கிறேன். இப்போ நான் இந்த ஸ்கிரிப்டை நான் முதல்ல வந்துட்டு டேட்டாவை லோட் பண்ணுறேன், புது டேட்டாவை. இந்த டேட்டா லோட் ஆகிறப்போ வந்துட்டு எனக்கு இங்கே business automation dot database அப்படின்ட்டு ஃபைல் கிரியேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஆப் டிகேஇன்டர் அப்படின்னு நான் எக்ஸிக்யூட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு புது UI create ஆகிடுச்சு. ஏன் புதுசு அப்படின்னு சொல்கிறேன்னா இங்கே எனக்கு ஆர்டர்ஸ் அதுக்கப்புறம் ஆர்டர் ஐட்டம்ஸ் ரெண்டுமே புது டேப் ஓப்பன் ஆயிருக்கு. ஆர்டர்ஸில் போனீங்க அப்படின்னா எனக்கு ஆர்டர் டேட்டா எல்லாமே லிஸ்ட் ஆயிருக்கு. ஆர்டர் ஐட்டமில் போனோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆர்டர் ஐடிக்கும் எனக்கு என்ன லைன் நம்பர், என்ன ப்ராடக்ட் ஐடி எல்லாமே வந்துட்டு இங்கே டீட்டெயில் கொடுத்துருக்கு. என்னோட பேக் எண்ட் டேட்டாவுக்கு நான் ஃப்ரண்ட் எண்ட் கிரியேட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் எண்ட் மினிமலிஸ்டிக்காக இருந்தாலும் என்னால் நான் டேட்டா பேஸில் என்னென்ன அப்டேட் பண்ணேன், டேட்டா பேஸில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் என்னால் பார்க்க முடியுது. அதே மாதிரி என்னால் அடிஷ்னல் டேட்டாவும் அப்டேட் பண்ண முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு இதை எப்படி ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணுறது, இதுலேருந்து எப்படி நம்ம ஆட்டோமேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.